எப்பா பாப்பா வா, காட்டு வேலைக்கு வந்தாலே ஒரு பொழுது ஆகுறதே தெரிய மாட்டேங்குது. ஏலே சரோசா, உன் காந்த குரலால ஒரு கானத்தை எடுத்து விடுறது. ஆமா, என் காந்த குரலு வாயை தொன்னு வந்து ஒட்டிக்க போற. போடி அங்கிட்டு. அவன் இருக்கிற கடுப்புல. என்னடி கடுப்பு? காட்டு வேலை செய்யறவளுக்கு என்ன கடுப்பு? சும்மா நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டு இருக்காதடி, கம்முனு இருடி. ஏன் உயிர் எடுக்கிற? ஆமா, உயிர் எடுக்கிறாங்க. இவ கையில வச்சிட்டு இருக்கா, அப்படியே புடிச்சு பறிக்கிறதுக்கு. ஒரு பாட்டு பாடுறி. பாட்டு தானே, இந்தா பாடிடுறேன். பாடு பாடு பாடு. எவன்டி ஒன்ன பெத்தான் பெத்தான் பெத்தான், அவன் கையில கிடைச்சான் செத்தான் செத்தான் செத்தான். ஏடி, உன்னை பாட்டு பாட சொன்னா நீ எங்க அப்பா வேலை இழுத்துக்கிட்டு இருக்கே நீ. ஆமாண்டி, அந்த மனுஷன் மட்டும் கிடைச்சாருன்னு வச்சுக்க, இந்த மாதிரி புள்ளையெல்லாம் பெத்து விட்டு எங்க உசுர எடுக்க வந்த மவராசா எங்கேயா இருக்கேன்னு போய் கேட்பேன். பாத்தீங்களாக்கா அவளுக்கு நக்கல? ஐயையே, அடிச்சுக்காதீங்கம்மா, வேலைய பாருங்க. நான் பாட்டுக்கு தாக்க செவனேன்னு இருந்தேன், இவ தாக்க என் வாயை நோன்றா. பாத்தீங்களா பத்திரகாளி அக்கா, நான் பாட்டுக்கு செவனேன்னு என் வேலைய பாத்துக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட போட்டிக்கு வர்றத? யாரடி களை புடுங்குறமா? களை புடுங்குற வேலையை மட்டும் பாரு, நீ என் வாயை புடுங்குற வேலையை பார்க்காத. இதுதான் புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை போல இருக்கு. இவளே செய்ய வேண்டியதை செய்வாளா, அதுக்கப்புறம் நான் ஏதோ சொல்லிட்டேன்னா தூக்கி எறிவாளாமா. சரி ஆத்தா, ரெண்டு பேரும் வேலையை பாருங்க ஆத்தா.
பசி எடுத்துருச்சு வேற. சாப்பாடு எது கட்டி எடுத்துட்டு வந்தாளா என்னன்னு தெரியல. சரோசா சரோசா சரோசா
சரசா, அங்க பாரு, உன் வீட்டுக்காரர் வராரு. என்னவா, ஏன் கூப்பிடுறீங்க?
சோத்தை கட்டி எடுத்துட்டு வந்தியா என்ன?
நீ என்ன சொல்லிட்டா போனீரு வேலைக்கு போகும்போது சோறு எடுத்துட்டு வான்னு? நான் எதுவும் எடுத்துட்டு வரலையேங்க. ஏனே எப்படி நீ இதெல்லாம் வச்சுக்கிட்டு குப்பை கொட்டுறீங்க?
நீ ஏன் சொல்லிட்ட குப்பை கொட்டுறேன்னு, அப்புறம் அப்படித்தானே கொட்ட வேண்டியதா இருக்கு. எல்லாம் தலையெழுத்து.
ராத்திரிக்கு சோறு சாப்பிடணும்னா நம்ம வீட்டுக்கு தான் வரணும், அங்க போக முடியாது. சோறு போட வேண்டிய ஆளு நானு. ஏன்னு என் வீட்டுக்கு வந்தா நான் என்ன சோறை போட மாட்டேன் நான் சொல்றேன்? ஏனே நீ வாணே நம்ம வீட்டுக்கு, 3 நேரமும் மூக்கு பிடிக்க நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுப்பேன். ஆமா, மூக்கு பிடிக்க சோறாக்கி போடுவேனே தெரியுது இல்ல, அவ எந்த அளவுக்கு லட்சணமா சோறாக்கி போடுவான்னு.
அப்பாடி அப்பா, உங்க ரெண்டு பேரும் பிரச்சனையில நான் தான் வந்து சிக்கனானா என்ன விட ஆத்தா, நான் வீடு போறேன்.
சரி சரி, அங்கேயே இருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுவோம். சரி சாப்பிட போவோமாக்கா? ஆ போவோம் போவோம்.
சரி, நம்மளும் கை காலை கழுவிட்டு போய் சாப்பிடுவோம். பசி எடுத்துருச்சு இன்னைக்கு. ஆப்டிடியூட்ல ஃபர்ஸ்ட் 2 போர்ஷன்ஸ் இருக்குல்ல, அது ஃபுல்லாக தர்ரோவாக ரீகால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் சைட் பை சைட் நான் சொன்ன மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? நாளைக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வரும்போது அதை கரெக்டாக நம்ம பண்றோம், வேலையை தட்டி தூக்குறோம். மற்ற கிளாஸை விட நம்ம கிளாஸ்ல தான் எல்லாருமே செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்ற பெருமை கிடைக்கணும். ஷோ, வித்யா வேற சிக்ரூம் போனா இன்ன வரைக்கும் ஆளை காணோம், என்ன ஆச்சுன்னு வேற தெரியலையே.
சார், குரூப் டிஸ்கஷன் இருக்குல்ல சார், அது எப்படி சார் பண்ணுறது?
ஏமா, குரூப் டிஸ்கஷன்னா என்ன? ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு இது கொடுப்பாங்க, ஒரு ஹெட்லைன் கொடுப்பாங்க. அதை வந்துட்டு அதை வச்சு நம்ம வந்துட்டு சொல்கிறது தான், ஓகேவா? இப்போது நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸே ஒரு கேங் இருக்கோம் அப்படின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு காசப் பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ இவளை பற்றி பேசுகிறோம், அவனை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஏன் இப்படிப்பா, அவன் அப்படிப்பா, ஏன் நான் அங்கே பார்த்தேன்பா, ஏன் நான் இங்கே பார்த்தேன்பா அப்படின்ற காசப் பேசுவீங்க. அதுதான் நீங்கள் அங்கே போய் பேச போகிறீங்க. என்ன அவங்க கொடுக்குற வேர்டுக்கு கரெக்டாக நம்ம பேசணும். அதுவும் இல்லாமல் இங்கிலீஷில் பேசணும், அதுதான் மெயின். தப்போ சரியோ நம்ம வந்துட்டு இதுதான் அப்படின்னு கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங்காக பேசணும்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், வேலையை தட்டி தூக்குறோம். பயப்படவே கூடாதுமா, பயப்படாம பேசுங்க. இப்போ காசப் பேசும்போது மட்டும் பேசுறீங்கல்ல, உன் ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு அவகிட்ட என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற மாதிரி பேசுறல, அங்கேயும் அந்த மாதிரி தான். அவங்க என்ன நம்மளோட ஒரு பொசிஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க, அவ்வளோதான். அந்த இடத்துக்கு நம்மளாலேயும் வர முடியும். இங்கே வந்து முன்னேற முடியாதுன்னு இங்கே எதுவுமே கிடையாது. எல்லாராலையும் எல்லாமே முடியும். என்ன இங்கிலீஷ்ன்றது ஜஸ்ட் அண்ட் லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜில் நம்ம பேசணும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் ரொம்ப பயந்துட்டு குழப்பிட்டுலாம் இருக்காதீங்க. ஓ, இவர் வேற பிளேடு போட்டுட்டு இருக்காரு, அவ வேற என்ன ஆனான்னு வேற தெரியல. Show.
Excuse me sir.
ஆ கமன்மா, come on. அப்பாடா வந்துட்டா. என்ன சொன்னாங்கன்னு தெரியலையே.
சார், ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க சார்.
சிக் ரூம்லேயே தூங்க சொல்ல வேண்டியதானே?
இல்லை சார், அவளை கிளாஸ் ரூம் அனுப்ப சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் டேப்லெட் இவளுக்கு உண்டானது இங்கே இல்லை அப்படின்னாங்க. வெளியே மெடிக்கலில் சொல்லி தான் வாங்கணும் அப்படின்னாங்க. உங்களை இமீடியட்டாக வர சொன்னாங்க.
வர சொன்னாங்களா? சரி போகலாம், உட்காருங்க, போய் உட்காருங்க. ஏமா நீ ரெஸ்ட் எடு சரியா?
ஆ okay sir.
என்னாச்சு?
சொல்கிறேன்.
மா நீ படுத்துக்கோமா.
பொறுப்புன்றதே இல்லை இந்த பிள்ளைக்கெல்லாம். Excuse me sir.
ஆ இந்த வரேன் மேம். அம்மா நீ முன்னாடி உட்காந்துனா உட்காந்துக்கோ, இல்லைன்னா பின்னாடி கூட போய் படுத்துக்கோ.
ஓ, சீக்கிரம் வந்தாருன்னா பரவாயில்லையே.
ஸோ நாளைக்கு வந்துட்டு எல்லாருடைய சர்டிஃபிகேட்ஸும் கொண்டு வாங்க. அட் சேம் டைம் எல்லா சப்ஜெக்ட் ஓரியன்டோடையும் தியரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சும்மா சாதாரணமாக ரீட் பண்ணிங்கன்னா கூட போதும். மக்கப் பண்ணாதீங்க, மக்கப் பண்ணால் மறந்துடும்.
Okay sir.
போதும்டா போதும்டா, பாருங்கடா நான் வந்துடுறேன். சத்தம் போடாதீங்க, பிரின்சிபல் எப்போ வேணாலும் ரவுண்ட்ஸ் வருவார். ஏ வித்யா, என்னடி ஆச்சு?
சார் அவரை கட் பண்ணணும்னு தானே போனேன்.
அடி போடி நீ வேற.
எனக்கு என்னன்னே தெரிலடா, வாமிட் வந்துட்டே இருக்கு, தலை ரொம்ப சுற்றுது.
டேப்லெட் எதுவும் கொடுத்தாங்களா இல்லையா?
இல்லைப்பா, டேப்லெட்லாம் எதுவும் கொடுக்கல.
அன்னைக்கு தான் எல்லாம் நின்றுச்சுன்னா இப்போ என்ன மறுபடியும்?
மாத்திரை தீந்துட்டுல.
ஷோ, என்னப்பா நீ? மேம்
சார்.
மேம் இமீடியட்டாக பார்க்கணும்னு சொன்னீங்களா?
சார், அந்த பொண்ணு என்ன சார் இப்படி இருக்கா?
இல்லை மேம், உடம்பு முடியல, டேப்லெட் எதுவும் இங்கே இல்லைன்னு சொன்னீங்க, என்னாச்சுங்க?
சார், அவ கன்சீவா இருக்கா.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
ஆமாம் சார், அதனால தான் அவளுக்கு வாமிட் வந்துட்டே இருந்திருக்கு, தலை சுத்துது, என்னென்னமோ சொல்கிறா. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. நான் ஃபுல்லாக செக் பண்ணியும் பார்த்துட்டேன்.
மேம் என்ன மேம், கல்யாணம் கூட ஆகல மேம், சின்ன பிள்ளை மேம்.
சார், எந்த விஷயத்தில் போய் சொல்லணும் எந்த விஷயத்தில் போய் சொல்லக்கூடாதுன்னு கூடவா எங்களுக்கு தெரியாது? நாங்கள் டாக்டர் சார், எங்களுக்கு தெரியாதா? பாருங்க, எனக்கு இப்போ 50 வயசு ஆகுதுங்க. என்னோட கெரியரில் யார் யார் எப்படின்னு தெரியாதா? ஆ
ஐயோ மேம், இப்போ என்ன சொல்றதுனே ஒன்றுமே எனக்கு தெரியல மேம்.
இங்கே பாருங்க சார், எந்த ஒரு முடிவும் இப்போ நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸும் வந்துட்டு நம்மளை பிடிச்சிக்குவாங்க. அதனால் நம்ம போய் ஸ்ட்ரெயிட்டாக பிரின்ஸிபலை பார்க்குறது தான் நல்லது.
ஐயோ என்ன மேம், என் கிளாஸ்ல இந்த மாதிரி? ஐயோ.
முதல்ல வாங்க சார், முதல்ல அதை போய் என்னன்னு பார்ப்போம்.
இல்லை மேம், முதல்ல நான் அந்த பொண்ணை பிடிச்சி கேட்குறேன், இதுக்கு யார் காரணம்னு சொல்லி.
சார் அதை அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் முதல்ல வாங்க சார். முதல்ல பிரின்ஸிபல் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுவோம். இது மட்டும் வெளியே தெரிஞ்சதுன்னா அப்புறம் நம்ம காலேஜுக்கு தான் கெட்ட பேர். வாங்க.
ஆ ஓகே.
ஓ, இதை தான் இப்போ சொன்னாரா?
ஆ ஆமாண்டி, இது மட்டும்தான்.
இங்கே வா, என் தோள் மேலே சாஞ்சுக்கோ, இங்கே வா.
டேய் கிளாஸ் ரூம்டா, அநியாயம் பண்ணாதீங்கடா.
சரி இல்லைன்னா நீங்கள் படுத்துக்கோ. வித்யா, ஒருவேளை அந்த மாதிரி எதுவும் இருக்குமா?
நீ வேற கம்முன்னு இரு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது.
எந்த மாதிரிடா?
ஏய், கண்ணை அங்க வச்சுட்டு காலை இங்க வச்சுட்டு இருக்கியா? போட அங்கிட்டு.
அம்மா, இது காலேஜ் நினைச்சீங்களா வேற எதுவும் நினைச்சீங்களா? ஒழுங்கா செக் பண்ணீங்களா இல்லையா?
சார், இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல எனக்கு தெரியாதா சார்? நான் ஃபுல்லாக தரவா செக் பண்ணிட்டேன் சார். அந்த பொண்ணு கன்சீவாக தான் இருக்கா.
என்ன, நீங்க தான் அந்த கிளாஸோட இன்சார்ஜ்?
ஆ ஆமாம் சார்.
என்ன சார், கிளாஸ்ல என்ன நடக்குதுன்னு கூடவா கவனிக்காம இருப்பீங்க? ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு ஆயிருக்கா? ஆ,
சாரி சார், இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல சார். நம்ம ஒன்றும் 24 மணி நேரமாக உங்க கூடயே இல்லையே இல்லை சார். இங்கேயா இல்லை வேற எங்கேயாவது அந்த பொண்ணு இந்த மாதிரி ஆயிருக்கலான்னு தெரியலையே சார்.
இதெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. அந்த பொண்ணு ரெகுலரா காலேஜ் வராளா இல்லையா? ஆ,
இல்லை சார், அடிக்கடி லீவ் போடுவா.
ரொம்ப சூப்பர் சார். ஸ்டூடெண்ட் லீவ் போடுறான்னு சாதாரணமா சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை சார், கேட்டால் ஃபீவர் இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் சொல்லுவா.
ஏங்க, ஒரு பொண்ணு லீவ் போடுறா அடிக்கடி அப்படின்னா அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதானே? அதை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு இருந்திருக்கீங்க. முழுக்க முழுக்க தப்பு உங்க மேலதான்.
சார், அவரை குறை சொல்லி என்ன சார் பண்ணுறது? நம்ம கையில் எதுவுமே இல்லையே சார். இவங்க இப்படி தப்பு பண்ணுறாங்கன்னா?
ஏங்க, இந்த விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம காலேஜ்க்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேர் தெரியுங்களா? மத்த பிள்ளைங்களை எப்படி நம்பி அனுப்புவாங்க? எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா இது? நீங்க வந்து காசு சம்பளமா வாங்கிட்டு போறீங்க, ஆனா எனக்கு அப்படி கிடையாது. இது நான் நடத்தணும், புரியுதுங்களா?
சார், இந்த விஷயம் வெளியே தெரியாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம் சார்.
எப்படிங்க பாத்துப்பீங்க? இல்ல எப்படி பாத்துப்பீங்க? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அவங்க வீட்டுல இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே பரவி மறுபடியும் நான் அடுத்த வருஷம் வந்து யாருமே வந்து சேர்க்க மாட்டாங்கங்க நம்ம காலேஜ்ல.
சார், அதனால தான் சார் நான் அந்த பொண்ணுக்கிட்ட கூட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலை சார்.
இது சாதாரண சின்ன விஷயம் இல்லைங்க, பெரிய விஷயம். பின்னாடி என்ன சொல்லுவாங்க, ஸ்டாஃப்ஸ் மேலேயே வந்துட்டு கம்ப்ளைண்ட் வருங்க. நான் காலேஜே நடத்த முடியாத அளவுக்கு ஆக போகுது.
சரி, எனக்கு ஒரே ஒரு ஐடியா சார், அதை மட்டும் நான் சொல்கிறேன் கேளுங்க சார்.
என்ன சொல்ல போறீங்க?
சார், இப்போதைக்கு அந்த பொண்ணுக்கு கூட இந்த விஷயம் தெரியாது போல சார். நம்ம அவங்க அப்பா அம்மா வர சொல்லி இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு மட்டும் சொல்லிடுவோம் சார். மற்றபடி எதுவும் சொல்ல வேணாம். அவங்களே வேற எங்கேயும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து அவங்களே தெரிஞ்சுக்கட்டும். இதை நமக்கு எதுவும் தெரியாமையே பார்த்துக்கலாம் சார்.
ஓகே, என்னமோ பண்ணுங்க. ஆனா எனக்கு இந்த விஷயத்தை பத்தி எதுவுமே தெரியாது. இந்த விஷயம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியாது. அப்படிதான் சொல்லணும், சரிங்களா? அதை விட்டுட்டு இந்த நியூஸ் வெளியே கசிஞ்சது அப்புறம் உங்க ரெண்டு பேர் சீட்டை கிழிச்சிருவேன்.
Sorry sir.
உங்களுக்கு வெறும் ஒரு சாரிங்க, ஆனா இது மத்த பிள்ளைங்களோட வாழ்க்கைங்க. போங்க.
சரி வாங்க போகலாம்.
என்ன மேம் அவர் என்னை எப்படி பேசுகிறாரு? நான் என்ன மேம் தெரிஞ்சா பண்ணினேன்? இந்த மாதிரிலாம் நமக்கு எதுவுமே தெரியாதே மேம்.
எனக்கு இந்த பொண்ணை பற்றி கூட கவலை இல்லைங்க. அவங்க பெற்றவங்களை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குது. எவ்வளோ ஆசை ஆசையாக எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு. சரி நீங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
ஆ okay ma'am.
கேட்டால் நமக்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி காட்டிக்கோங்க.
ம் ஓகே மேம், நான் பார்த்துக்கிறேன்.
ஏன்னா பிள்ளைக்கு இந்த வருஷத்தோட காலேஜ் முடியுது, அடுத்து என்ன கல்யாணமா?
ஐயோ, ஆஹா, நான் தான் கல்யாணம் பண்ணி அவதிப்படுறேன்னா என் புள்ளைய அதே மாதிரி கல்யாணம் பண்ணி அவதிப்பட முடியுமா?
இங்க இருங்க, என்ன கல்யாணம் பண்ணி நீங்க என்ன அவதிப்பட்டுட்டீங்க?
இல்ல சரோசு, நான் சும்மா பொதுவா சொன்னேன்.
இங்க இருங்க, பொதுவா சொல்லிக்கிறேன் பொதுவா சொல்றேன்னு ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அப்புறம் சோத்துல ராத்திரி.
இல்லடாமா, நீ விஷம்னு தனியா ஒன்றும் கலக்க வேணாம். நீ ஆக்கி வைக்கிறதே விஷம் தானடாமா.
ஐயோ ஐயோ, பாருங்க, அவளை இழுக்கிற அளவுக்கு நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க.
இல்லடா தங்கம், உண்மையை தானே சொன்னேன்.
உண்மையும் சில நேரம் கசக்கத்தான் செய்யும். பாவம் பசியில இருப்பாரு, நம்ம சாப்பிடுற சாப்பாடை அவர் சாப்பிடட்டும், நம்ம பட்னியா கூட இருக்கட்டும்னு நினைச்சு கொடுத்த எல்லாம் சோறு. இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. இருங்க இருங்க, உங்களுக்கு ஒரு நாள்ல ஒரு நாள் வச்சுக்கிறேன் உங்களை.
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நீ தானடி தங்கம் என்ன வச்சுக்கிற, வேற யாரு நீ வச்சுக்கோ சொல்லு பாப்போம்.
அப்பா, மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு.
இரு இரு, யாரோ ஃபோன் பண்றாங்கன்னு பேசிக்கிறேன். ஹலோ, யாருங்க? ஹலோ, நாங்கள் எம்எம்எம் காலேஜ்லேருந்து பேசுகிறோம். வித்யாவோட அப்பாவா? ஆமாங்க, நான் தான் பேசுகிறேன். என்னங்க சார், உங்கள் பொண்ணு வாமிட் எடுத்துகிட்டே இருக்கா, தலை சுத்துன்னு சொல்கிறா, கொஞ்சம் வந்து கூட்டிகிட்டு போறீங்களா? ஐயோ சார், இந்த உடனே வரேன் சார், இந்த உடனே வரேன். என் பிள்ளைய கொஞ்சம் பார்த்துக்கோங்க சார், இந்த உடனே 5 நிமிஷத்தில் வந்து நிற்கிறேன். ஆ சரிங்க சார், உடனே வாங்க.
என்ன, யார் போன்ல?
இங்கே யாரு, நம்ம புள்ள காலேஜ்லேருந்து அவங்க சார் பேசுகிறாராம்மா, பிள்ளைக்கு வாந்தி தலை சுத்தாமா, உடனே கிளம்பி வர சொல்கிறாங்க.
ஐயோ, என்னையா சொல்ற? சரி வாய, உடனே கிளம்புவோம்.
ம் சரி வா போ.
அக்கா, தோட்டக்காரர் வந்தார் சொல்லிருங்கக்கா, நான் தான் போயிட்டு வந்துடுறேன். சரி சரி, பார்த்து போ. என்னன்னு தெரியலையே, இந்த ஒரு வாரமா வாந்தி மயக்கம் வாந்தி மயக்கம் தலை சுத்தினே இருக்கிறாளே கடவுளே.
இனிமே கிளாஸ்ல பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பேசவே கூடாது. நம்ம கிளாஸ் ரூம் எல்லாத்துலயுமே கேமரா செட் பண்ண போறாங்க. யாராவது அது மீறி பாய்ஸ் அண்ட் கேர்ள் பேசுறதோ இல்ல ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே டெஸ்க்ல உட்கார்றதோ அப்படி ஏதோ இருந்துச்சுன்னா உடனே டிசி கிழிச்சு கொடுத்துருவாங்க. சேம் டைம் உங்க பேரண்ட்ஸே வர சொல்லி நாங்க பேசிடுவோம்.
என்ன சார் பொசுக்குன்னு இப்படி சொல்றீங்க?
பாரு, ஜோக் பண்ற விஷயம் கிடையாது. இனிமே இந்த கிளாஸ்ல இப்படிதான் பிரின்சிபல் சொல்லிட்டாரு.
என்னாச்சுன்னு தெரியலையே சார். அப்போனா கிளாஸ்ல அந்த சைடு பாய்ஸ் உட்காந்துருக்காங்களே, அப்போ அப்படி?
இனிமே இந்த மூணு இது போடுறதெல்லாம் கிடையாது. ஒன்லி ரெண்டே ரெண்டு ரோ தான் இருக்கும். அந்த ரெண்டு ரோல ஒன் சைடு வந்துட்டு பாய்ஸும் ஒன் சைடு கேர்ள்ஸும் ஃபுல்லா நிறைய கேப் இருக்குன்னு சொல்லிட்டு. அட் சேம் டைம் நாங்க கிளாஸ்ல இல்லாத நேரத்துல பிரேக் டைம்ல பேசலாம் அப்படின்றதெல்லாம் இல்லை, எந்த டைம்லயும் பேசக்கூடாது. ஃபுல்லா கேமரா வச்சிருவோம். இனி இனி இருக்குது எல்லாத்துக்கும்.
வாங்க வந்து சாப்பிடுவீங்க.
என்ன மகா, நான் தான் சோறுலாம் ஒன்றும் வேண்டான்னு சொன்னேன்ல.
நீங்க வேண்டான்னு சொன்னாலும் நான் கம்முன்னு இருக்க முடியுமா? சாப்பிடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? பூமாரி குட்டி சாப்பிட்டியடி தங்கம்?
நான் சாப்பிட்டேன் அண்ணே. அண்ணி சூப்பரா குழம்பு வச்சிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானு 3 தடவை வாங்கி சாப்பிட்டேன்.
அப்படியா? சரிடா சரிடா.
3 தடவை வாங்கி சாப்பிட்டாலாமா? இத்துளுண்டு இத்துளுண்டு எலி கொறிக்கிற மாதிரி கொறிச்சிட்டு இருக்கா. அதனாலதான் வள்ளி அள்ளி வச்சேன், அதான் சாப்பிட்டா.
நீ சாப்பிட்டியா மகா?
நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், நீங்க சாப்பிடுங்க. ஏனே நம்ம பெரியம்மா வீட்டில் இருக்கும்போது தினமும் பழைய சோறே தானே சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். நீ சாப்பிடவே மாட்டே தானே. இப்போ பாத்தியா அண்ணி வாய்க்கு ருசியா சூப்பராக சமைச்சு கொடுக்குறாங்க தெரியுமா? அதே தாங்க சொல்லிட்டு இருக்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீ உங்களை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீ அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கா.
சின்ன வயசுல இருந்து அதே தானே சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம், அதான்.
அதான் இனி நான் வந்துட்டேன்ல, இனி பழசு எதுவுமே நம்ம கிட்ட வேண்டாம், சரியா? புதுசா நம்ம எல்லாரும் நம்ம வாழ்க்கையை தொடங்குவோம்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
என்னங்க?
இல்லை, சரவணன் இருக்கான்ல.
யாரு? உங்க பெரியம்மா பையன் அவங்களா?
அவன்தான். நம்ம ஊர்ல அந்த சரோசான்னு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க பொண்ணோட சுத்திட்டு இருக்கானாமா. நேத்து நம்ம சாமி கூட பார்த்துட்டு வந்தானா. அதான் அதை பத்தி நம்ம பெரியம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாமான்னு யோசிக்கிறேன்.
எதுக்குங்க தேவையில்லாத வேலை? நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். அவங்க பிரச்சனைக்கே நம்ம போக வேண்டாம்.
இல்லை மகா, என்னதான் இருந்தாலும் அவங்க வீட்டு உப்பை நம்ம தின்றுருக்கோம். கொஞ்சமாவது விசுவாசன்றது ஒன்று வேணும்ல. அவங்க நம்மளை எவ்வளோ வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுன்றது பெரியம்மாவுக்கு தெரிஞ்சாகணும். பின்னாடி ஒன்று கிடக்க ஒன்றுன்னா உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சு கூட நீ சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கேட்பாங்க.
அதுக்குன்னு அவங்க கிட்ட சொன்னால் நம்மளை எப்படி திட்டுவாங்க, அதை நான் சொல்கிறேன்.
புரிஞ்சுக்கோ மகா, நம்ம சொல்லி தான் ஆகணும்.
என் மனசுக்கு அது சரின்னு தோணலை. அவங்க நம்மளை தான் கேவலப்படுத்துவாங்க. இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்காக சொல்கிறேன். ஒரு எட்டு போய் சொல்லி பாருங்க, பார்ப்போம்.
சரி, அப்போ நான் சாயங்காலம் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம். ஐயோ கடவுளே, பிள்ளைக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே.
பாய்ஸ், இனிமே நீங்க பின்னாடி போய் உட்காருங்கடா.
என்ன சார், 3 மாசத்துல காலேஜ் முடிய போகுது, இப்பயாவது சந்தோஷமா முன்னாடி உட்காரலன்னா என்ன சார்?
உடம்பு முடியலன்னா வீட்லயே புள்ளைய இருக்க வச்சிருக்கலாம். ஆடிக்கிட்டு அனுப்புற, போ போ போன்னு. இப்ப பாரு. சார், ஐயா ஐயா. ஆ இந்தா வரேங்க சார். இங்கேருந்து ஃபோன் வந்துச்சுங்க சார், வித்யாவுக்கு உடம்பு முடியலன்னு. நாங்கள் தான் சார் அவளோட அப்பா அம்மா. ஓ, நீங்கள் தானா? உங்கள் பொண்ணுக்கு உடம்பு முடியல, நீங்கள் ஹாஸ்பிட்டல் எதுவும் கூட்டிகிட்டு போங்க, அதுக்கு தான் வர சொன்னோம். ஆ சரிங்க சார், கூட்டிகிட்டு போகிறோம். ஏமா வித்யா.
சார்.
உன்னோட பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, பேக் எடுத்துட்டு வா.
அப்பா அம்மாவா?
என்னடா இது, அவங்க அப்பா அம்மாவில் வர சொல்லியிருக்காங்களா? பேக் எடுத்துட்டு வாமா, அவங்க வெளியே நிற்கிறாங்க.
ஆ ஓகே சார், சரி வரேன்.
ம், பார்த்து போயிட்டு வா. என்னம்மா மறுபடியும் உடம்பு முடியலையா?
ம் ஆமாப்பா, வாமிட் வந்துட்டே இருக்கு, தலையெல்லாம் சுற்றுது.
உடம்பு முடியலன்னா வீட்லயாவது இருந்திருக்கலாம், அதை விட்டுட்டு போறேன் போறேன்னு இப்ப பாரு எங்க வந்து நிக்குதுன்னு. சரி வா போவோம். பொண்ணு ரொம்ப பாவம் சார், உடம்பு ரொம்ப முடியல போல இருக்கு, ஹாஸ்பிட்டல் எதுவும் கூட்டிட்டு போங்க. ஆ சரிங்க சார். என்ன ஆகி போச்சுன்னாங்க, இந்த லீவில் தாங்க கொஞ்சம் அப்படி உடம்பு முடியலன்ட்டு இருந்தா ஹாஸ்பிட்டல்லேருந்து மெடிக்கலில் மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்தோமா, அது ஒன்றும் கேட்கல போல. சரிங்க, நாங்கள் டாக்டர்கிட்டே கூட்டிகிட்டு போகிறோங்க. ம் சரிங்க, போயிட்டு வாங்க.
Sir, leave form sir.
நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேம்மா, நீ போயிட்டு வா. சரி வாம்மா, வா போகலாம்.
இதுக்கு தான் சொன்னேன், கேட்குறியா? ஒண்ணு உடம்பு முடியலன்னா கம்முனு வீட்டோட இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு காலேஜ் போறேன் காலேஜ் போறேன்னு இப்போ இங்கேருந்து வந்து கூட்டிட்டு போறதா இருக்கு.
அப்பாடா, எப்படியோ ஒரு வழியா அனுப்பி வச்சாச்சு. இனி அவங்களாச்சு இந்த பொண்ணாச்சு. ஐயோ, இந்த பொண்ணு இங்க இருக்கிற வரைக்கும் ஏதோ நெருப்பு மேலே நிக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. எப்படா போவோம்னு ஆயிருச்சு. எப்படியோ போயிருச்சுடா சாமி. வித்யாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. யாருக்குமே இந்த மாதிரிலாம் சொன்னதே கிடையாது. உடம்பு முடியலன்னா சிக் ரூம்ல தூங்க வைப்பாங்க, மாத்திரை மருந்து கொடுப்பாங்க. இவங்க அதெல்லாம் எதுவுமே கொடுக்காம இவளை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்கன்னா ஒருவேளை அப்படி ஏதோ இருக்குமா?